சிம்பிள் டிசைன் சொல்லலாம்.
சிம்பிள் டிசைன் சொல்லலாம். இது ஃபார்முலா நீங்கள் கேஷுவலாக நீங்கள் வெளியில போடுறதுக்கே போடலாம். நீங்க மெயினா ஞாபகம் வைங்க, இந்த சல்வார்ல எங்கள்கிட்ட 10 பீஸ் தான் இருக்கு.
10 பீஸ் தான்.
தேவையான நாட்கள் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. இது நல்ல வடிவான ஒரு லெவண்டர் கலர் கண்ணா,
கலர் கொஞ்சம் நல்லா இருக்குண்ணே.
யூனிக்கா இருக்கும்ண்ணா.
இந்த துணியும் நல்லா சாஃப்டா இருக்கு.
முத்து ஒர்க் பண்ணி சாஃப்டான மெட்டீரியல் அண்ணா.
முத்துக்கள் நல்லா இருக்குல்ல.
ஆமாண்ணா, இது பிளாக் ஸ்டோன் அண்ணா, பிளாக் ஸ்டோன்.
ஓகே, இதுல வந்து அதான் நல்லா எடுத்து கொடுக்குதானே. இதுல
எஸ், இது இந்த ஷோல பார்த்தீங்கன்னா சிம்பிளா வித்தியாசமான ஷோல் அண்ணா. இங்க பாருங்க, இதுல நிறைய டிசைன்ஸ் இருக்கு.
நல்ல அந்த
டைம் போதாது அப்படின்றதுக்காக ஒரு 5 டிசைன் டு 4 டிசைன் தான் காட்டியிருக்கிறோம்.
குறிப்பிட்டதை காட்டுறோம்.
நீங்க பாத்தீங்கன்னா ராம்ராஜ்ல காட்டன் வேட்டி, பட்டு வேட்டி சகலதுமே செய்யறோம். என்ன தேவையானாலும் வாங்குவோம்.
அது ஷோர்ட்டா இருக்குமே.
ஷார்ட்டா இருக்கும். ஜீன்ஸுக்கு போடக்கூடிய மாதிரி என்ன, jeans item, palazzo pant, bomb pant அதுகளுக்கு போடக்கூடிய மாதிரி.
okay ஓகே, அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இந்த காணொலி எங்க வந்தாங்கடா யாழ்ப்பாணம் யூனிடெக்ஸ் தான் வந்தாங்க. இப்போ இது எங்க இருக்குன்னு பார்த்தோம்னா வின்சென்ட் சந்திலேருந்து கஸ்தூரியார் ரோட்ல வந்து யாழ்ப்பாணம் போறோம் என்றால் அதுல முதலாம் மாடியிலே வந்து யூனிடெக்ஸ் இருக்கு. இட பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். நான் ஏற்கனவே ஒரு பார்ட் 1 வீடியோ போட்டிருப்பேன், சாரிக்கான வீடியோ போட்டிருப்பேன். அதாவது ஆஃபர்ல போதும் 10 வீதத்துல இருந்து 35% வரைக்கும் ஆஃபர்ல போகுதுன்னு போட்டிருப்பேன். அதே மாதிரி இங்க வந்து நாங்கள் சல்வார்கள் காட்ட போறோம். என்ன மாதிரி இருக்கு, என்ன சல்வார்கள் இருக்கு, அதில் என்ன மாதிரி ஆஃபர்ல போகுது, அதோட சில பொருட்களை நாங்கள் சேர்த்து காட்ட போறோம். பட் இந்த ஆஃபர் என்னன்னு நாங்கள் போட்டிருந்தாங்க. அதாவது வந்து நாங்கள் முதல் காணொலிகள் போட்டாங்களா அப்போக்கு வந்து ஆஃபர்ல போட வந்து வெளிநாட்டுல இருந்து பார்க்கறதுக்கு சீசன் இல்லை, வெற சீசன் இல்லை. அப்போ இப்போ வந்து வெற சீசன்ல வந்து அவைக்கும் ஒரு பிரியோசனமா இருக்கட்டும் தான் இந்த ஆஃபர்ல நாங்கள் போட்டுக்கொள்றோம். இது வந்து இப்போ பார்க்குற தேதியிலிருந்து வார மாசம், அதாவது 7ஆம் மாசம் 16ஆம் தேதி வரைக்கும் இந்த ஆஃபர் பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து ஆடி மாசம் வந்துடும். அப்போ ஆடி சேலுக்கு வந்து ஒரு பெரிய மெகா ஆஃபர் இருக்கும். அதை நான் தனி வீடியோ ஒன்று போட்டுக்கொள்றேன். ஓகே மேடம், வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, வாங்க நாங்கள் காணொலிக்கு போவோம். ஓகே, நாங்கள் இப்போ உள்ள நிற்கிறோம். ஏற்கனவே நீங்கள் பார்த்துருவீங்க, பார்ட் 1 வீடியோ பார்த்துருப்பீங்க. சாரீஸ் மட்டும் போட்டிருப்போம். எங்கள் அண்ணன் நிற்கிறேன்.
ஆமாண்ணா.
வணக்கம் அண்ணா, உங்களோட பேர்?
வணக்கம் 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 அண்ணா. கனகலிங்கம் தனுஷ்காந்த்.
ஓகே, இதை இப்போ வந்து ஏற்கனவே நான் நிறைய டீட்டெயில்ஸ் சொல்லியிருப்பேன், கடை எங்கே இருக்குன்னு நான் சொல்லியிருப்பேன்.
ஓகே,
இப்போ வந்து இந்த கடை இப்போ பழமை ஒரு துறக்கிற நிறைய பேர் எதிர்பார்ப்பீங்க. இப்போ துறப்பீங்க, எப்போ துறப்பீங்க?
கிழமை நாட்கள்ல என்ன, அதாவது சனிக்கிழமை மட்டும் மார்னிங் 6:45 இருந்து 7 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் ஓப்பனாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை 8 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் ஓப்பனாக இருக்கும் அண்ணா.
ஓப்பனாக இருக்கும். ஓகே, மற்ற வந்து இப்போ இதை பார்த்துட்டு உங்கள்கிட்ட தொடர்பு கொண்டு கதைக்கணும்னா ஃபோன் நம்பர் சொல்லுவீங்களா?
ஆமாம், 076 43 65 828.
ஓகே, இந்த நம்பர் வந்து நான் கீழே ஸ்க்ரீன்லேயும் போட்டுக்கொள்வேன், மற்ற கீழே லொக்கேஷன் எல்லாம் போட்டுக்கொள்வேன். நீங்கள் பார்த்துட்டு கடைக்கு வந்து வாங்கிக்கொள்ளலாம்.
ஆமாம்.
ஓகே, முதலாவது என்ன பார்ப்போம்னா சல்வார் இருந்தா இருக்கு.
ஓகே, ஷல்வார்லேருந்து ஆரம்பிப்போம் அண்ணா. கொஞ்சம் வித்தியாசமான சல்வார்களை பார்ப்போம் இந்த முறை.
ஓகே,
ஓகே, இது ஃப்ராக் ஸ்டைல் சல்வார்னு சொல்லி வருதுன்னா, இது சிந்தஸ்டிக் மெட்டீரியல்னு சொல்லக்கூடிய ஒரு மெட்டீரியல்.
ஆ ஓகே,
ஸோ புது மெட்டீரியல், வித்தியாசமாக இருக்கும் சல்வார். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா த்ரெட் ஒர்க்கோடு சேர்த்து சின்ன சின்ன ஸ்டோன்சஸ் வருமாண்ணா, கிறிஸ்டல் ஸ்டோன்சஸ் வரும்.
மேலே வந்து அந்த ஆரி ஒர்க் மாதிரி இருக்கு என்ன ஸ்டோன்ஸ் இருக்கும்,
இதில் பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு அந்த ஸ்டெப் வருமாண்ணா, கொஞ்சம் நல்லா ஃப்ளாட்டாக நிற்கக்கூடிய மாதிரி.
ஃப்ளாட்டாக நிற்கிற. ஓகே, இது மீடியம் சைஸ் என்ன?
ரைட், மீடியம் சைஸ்னா இதில் medium, large, XL, double XL 3 size 4 size இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும்ண்ணா.
double XL 3 size.
இது இந்த ஷோவில் பார்த்தீங்கன்னா
அதுலேயும் வந்து ஒரு கரை பார்டர் வச்சு சின்ன சின்ன புள்ளி ஒரு ஆரி ஒர்க்ஸ் மாதிரி இருக்கும்.
போர்டர் வச்சு சின்னதாக ஸ்டோன் ஒர்க் பண்ண மாதிரி, த்ரெட் ஒர்க்கோட சேர்த்து ஒரு ஸ்டோன் ஒர்க் பண்ண மாதிரி இருக்குமாண்ணா.
ஓகே, த்ரெட் ஒர்க் இருக்கும்.
ரைட். இதில் இது போட்ட விலை வந்துன்னா 22,500 போட்ட விலையாண்ணா.
இது என்ன விலை வரும் அண்ணா? 22,500.
எஸ், இது discount லெஸ் பண்ணியன்னா 25% discount பண்ணி தரலாம். ரைட்.
ஓகே, இதுக்கு 25% discount இருக்கும் என்ன?
ஆமாம்ண்ணா.
ஓகே,
இது லாஸ்ட்டாக வந்த ஷல்வார்
இது கூட அந்த பர்த்டே அல்லதுக்கு பார்க்க நல்லா இருக்கும் என்ன?
வித்தியாசமாக இருக்குமாண்ணா. பர்த்டே மற்றது கோயிலுக்கு கொஞ்சம் ரிச்சாக கிராண்டாக வேர் பண்ணணும்னு யோசிக்காக்களுக்கு வடிவாக இருக்கும்.
கோயில் அதில் வடிவாக இருக்குமா?
இதில் சைடு ஓப்பன் ஷல்வார்ஸும் காட்டலாம். இப்போ ஃபிளாட் ஷல்வார் பார்த்துட்டு பார்ப்போம்.
ஓகே
சரியா? இதில் வந்த கலர்கள் என்ன?
ஓகே, அது வேற ஒரு கலர் பார்த்துனாங்க, இது அடுத்த கலர் என்ன?
இது அடுத்த கலர். ரைட்.
இதுல வந்து நிறைய கலர்ஸ் இருக்கு என்ன?
ஆமாம், இதுலன்னா 6 கலர் வருதுண்ணா.
எத்தனை கலர்ஸ் என்ன வரும்?
இது 6 கலருமே ஒரு வித்தியாசமான கலர் சார்ட்டா இருக்குமாண்ணா.
வித்தியாசமான.
மைல் ப்ளூ கலர்னா ஒரு wine reddish maroon colour, ஒரு பாசி பச்சை கலர் அப்படின்னு சொல்லி ஒரு வித்தியாசமான கலர் சார்ட் வருமாண்ணா.
okay ஓகே ஓகே, இப்போ நாங்கள் வந்து சாரீஸ் வந்து ஓப்பன் பண்ணி காட்டினாங்க.
வடிவா அப்படி தங்கச்சி.
அதே மாதிரி இப்போ சல்வார்ஸும் வந்து நாங்கள் அப்படியே கீழே பிடிச்சி காட்டுறோம்.
ஓகே
ஒவ்வொரு சல்வார்ஸும் இப்படி தான் இருக்கும். இப்போ கஸ்டமர்ஸுக்கும் இப்படி தானே காட்டுவீங்க என்ன?
பாருங்க. எஸ், இப்படிதான் காட்டுவோம். நீங்க மெயினா ஞாபகம் வைங்க, இந்த ஷல்வார்ல எங்கள்கிட்ட 10 10 பீஸ் தான் இருக்கு.
இப்படி தான் காட்டுவீங்க. 10 பீஸ் தான்.
தேவையான நாட்கள் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்க, நாங்கள் ரிசர்வ் பண்ணி வைக்கிறோம்.
ஓகே ஓகே ஓகே
ரைட். இது இந்த ஷோல் ஒன்றுண்டே காட்டுறான் சார் தானே?
ஓகே, இப்போ சும்மா நம்மளை பச்சைன்னு நாங்கள் பிடிச்சோம்னா
யா, இதே மாதிரி தான் எல்லாத்துக்குமே ஷோல் வரும். இது ஷோல்.
ஓகே, இப்படி பார்க்க அந்த ஒரு வித்தியாசமா தெரியுமே. இப்போ நாங்கள் மேசையில் வச்சு பார்க்குறோம், பார்க்க இப்படி பிடிச்சி பார்க்க நல்லா இருக்கு.
எஸ், யூனிக்கா இருக்கும். ஆமாம், நாங்கள் இப்படி ஓப்பன் பண்ணி காட்டுறதுக்குரிய காரணம் என்னன்னு கேட்டால் ஃபிளாட் ஃபுல்லாக தெரியுமாண்ணா. ஃபிளாட் அப்படி இருக்குன்றது தெரியும்.
ஓகே,
ஷோலையும் கூட யூனிக்கா வடிவா இருக்குமாண்ணா செலெக்ஷன்.
எப்படி எப்படி இருக்குமான்னு தெரியும். ஓகே, இது அடுத்து இது என்னென்ன?
இது ஃப்ராக் ஸ்டைலண்ணா.
Frock style.
அது வந்து ஷல்வார், இது வந்து ஃப்ராக். அதே மெட்டீரியல் டைப்ல வந்த ஃப்ராக்.
Frock.
Right.
Okay.
இதுக்கு பின்னுக்கு பெல்ட் எல்லாம் வரும் கட்டக்கூடிய மாதிரி.
ஓகே.
ரைட்.
இதில் பெல்ட்டும் இருக்கு என்ன?
எஸ், இது எப்படி வருமாண்ணா, மேலே மட்டும் ஒர்க் வரும், கீழே ஃபுல்லாக பிளேனாக வரும்.
கீழே கீழே பிளேனாக இருக்கும். இது என்ன விலை வரும்னா?
இதுவும் வந்தானா சேம் இல்லையா, அதுன்ற விலை கிட்டதாக வரும்.
அது என்ன விலை தானே?
இது
நல்ல அந்த கீழே நல்ல ஐதா வரும் என்ன?
நல்ல ஃபிளாட்டானா இது இந்த உள்ளுக்கு அந்த ஸ்டிஃப் வக்கரம் அப்படின்னு சொல்லக்கூடியதை கட்டி வச்சிருக்கணும்.
பிளேட்டா. வக்ரம்.
நீங்க போடும்போது ஓப்பன் பண்ணி விடுங்க, நல்ல அழகா நல்ல வடிவா நீட்டா நிற்கும், கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்கும்.
ஓகே, நல்ல இதாக இருக்கும்.
ரைட்.
இதுலேயுமே என்ன எத்தனை பீஸ் வரும்? எத்தனை கலர்ஸ்?
இதுல வந்து 3 3 பீஸ் தானா வருது.
ஓகே, கலர் 3 3 பீஸ் வரும்.
கலர் சைஸுக்கு 3 3 பீஸ் வரும். மீடியத்தில் 3, லார்ஜில் 3, எக்ஸ்எல்ல 3, Double எக்ஸ்எல்ல 3.
XL 3. ஓகே, உங்கள்ட்ட இது முடிஞ்சதுன்னா வேறு டிசைனில் வேறு ஆர்டர் பண்ணி எடுக்கலாம், மாறும்.
டிசைன்ஸ் அடுத்து மாறும். இந்த டிசைன் முடிய நாங்கள் கட்டாயம் அடுத்த முறை அந்த டிசைன் எடுக்க மாட்டோம், வேற டிசைன் வந்துடும்.
வேறு டிசைனில் வரும். ஓகே, அடுத்து என்ன காட்டுவோம்னா?
சரி தானே? ஓகே. சைடு ஓப்பன் ஷல்வார் அண்ணா.
சைடு ஓப்பன் சொல்வேன்.
வித்தியாசமா இருக்குமாண்ணா ஷல்வார் பாருங்க. இது நல்ல வடிவான ஒரு லெவண்டர் கலர் கண்ணா, யூனிக்காக இருக்கும்ண்ணா.
கலர் கொஞ்சம் நல்லா இருக்கு என்ன? இந்த துணியும் நல்லா சாஃப்டாக இருக்கு.
முத்து ஒர்க் பண்ணி சாஃப்டான மெட்டீரியல் அண்ணா,
இதுக்கு அந்த தாவணிக்கு நல்ல ஒரு டிசைன் போட்டிருக்காங்க என்ன?
வித்தியாசமான ஒர்க்கிங் டிசைன் அண்ணா.
அதில் வந்து அந்த கரையில பூ பூ மாதிரி போட்டு நல்ல ஒரு டிசைன் போட்டிருக்காங்க.
ஆமாம், பார்த்தீங்கன்னா ஷோல் ஒர்க் பிரமாதமாக இருக்குமாண்ணா.
ம்
டிஷ்யூ சில்க் மெட்டீரியலில் வருதுண்ணா ஷோல்.
ஓகே ஓகே
மேலே டொப்பை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும்.
ஓகே, இது வந்து சைடு ஓப்பனாக இருக்கும் என்ன?
சரியா? சைட் ஓப்பன் ஷல்வார்.
இதில் வந்து இந்த கழுத்துக்கு ஒரு நல்ல டிசைன் முத்து ஒர்க் இதில் செய்யிருக்காங்க.
டிசைனாக ஒர்க்கை கொடுத்தேன்னா கீழே வந்து அப்படி ஒர்க் செட் பண்ணுமாண்ணா.
ஓகே. இது என்ன விலை வருமாண்ணா?
இது வந்தோன்னா போட்ட விலை வந்து 16,500 விற்கிறதுன்னா இப்போ நாங்கள் discount பார்த்துட்டு வர கஸ்டமருக்குன்னா 12,500 போட்டு கொடுப்போம்ண்ணா இது.
ஓகே. 12,500 போட்டு கொடுப்போம்.
ஆமாம், இதில் உங்களுக்கு 6 கலர் வருமாண்ணா.
ஓகே. 6 கலர். ஓகே. இப்போ அதில் சல்வாலேயே நாங்கள் வேறு டிசைனும் காட்டுறோம் என்ன?
வேறு வேறு டிசைன்ஸ் காட்டுறோம் பாருங்க,
இதில் வந்து இந்த டிசைன் வந்து வேறு இருக்கு என்ன?
கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குமாண்ணா. பிஜாமா பார்த்தீங்கன்னா ஃபுட் கட் பிஜாமா இப்படி வரும்.
ஓகே.
ஃப்ளாசோ ஸ்டைல் மாதிரியான பிஜாமாவாக வரும்.
இதுவும் அதே விலை தானே என்ன?
சேம் விலை தானேண்ணா.
சேம் விலை தானே. ஓகே. இது வந்து சைஸ் என்னென்ன சைஸில் இருக்குண்ணா?
ஷோல் வந்து மீடியம் சைஸில் ஸ்டார்ட் பண்ணியன்னா 4XL 5XL size வரைக்கும் வருமாண்ணா.
5XL வரைக்கும் இருக்கும்.
மீடியம்ல இருந்து 5XL size வரைக்கும் வரும். ஆக பிக் சைஸ் தேடி திரியிற கஸ்டமர் எங்கள்கிட்ட பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓகே Okay okay
right, okay. இதில் வந்த கலர் செட்,
ஓகே. நல்ல கலர்ஸ்கள் இருக்கு.
இந்த கலர் ஒஃபிஷியலாக டீசெண்டாக இருக்குமாண்ணா. கலர் சார்ட் எங்க கலர் சார்ட் எல்லாமே ஒரு அருமையான கலர் சார்ட்டுகளாக இருக்கும்.
இதில் வந்து இது கொஞ்சம் டார்க் கலர் மாதிரி, இது கொஞ்சம் லைட் கலர் மாதிரி, ஒவ்வொன்றும் வந்து ஒரு நல்ல கலர்ஸாக இருக்கு.
ஆமாம்ண்ணா.
ஓகேங்க. பார்த்தோம்னா வேறு வேறு சைட் ஓப்பன் சல்வார் நாங்கள் காட்டுறோம் என்ன?
ஓகே,
ஒவ்வொன்றும் அந்த நல்ல டிசைன்கள். இந்த இதுல வந்து அந்த முத்துக்கள் நல்லா இருக்குல்ல?
ஆமாண்ணா. இது பிளாக் ஸ்டோன் அண்ணா, பிளாக் ஸ்டோன்.
ஓகே. இதுல வந்து அதான் நல்லா எடுத்து கொடுக்குதானே இதுல
எஸ், இது இந்த ஷோவில் பார்த்தீங்கன்னா சிம்பிளா வித்தியாசமான ஷோல் அண்ணா. இங்கே பாருங்க,
நல்ல அந்த தையல் ஒர்க். இது என்ன ஒர்க்குன்னு சொல்றேன் ஞாபகம்?
இது த்ரெட் ஒர்க் அண்ணா.
த்ரெட் ஒர்க்கு.
எஸ், ஃபுல்லாக த்ரெட் ஒர்க் அண்ணா.
ஓகே.
ரைட், தாவணி.
அங்கால வந்து ஒரு டிசைன் இருக்கு, அங்கால பிளேனா இருக்கு என்ன?
ஆமாண்ணா. ஷோல் வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்குமாண்ணா, வித்தியாசமான ஷோல்.
வித்தியாசமா இருக்கு.
பிஜாமா பார்த்தீங்கன்னு சொன்னா ஃபுட் கட் பிஜாமா. ரைட், இதுல உங்களுக்கு ஒரு 6 கலர் வருமாண்ணா.
ஓகே. 6 கலர் இருக்கு. அதே இதுல வந்து நாங்க வேற வேற கலர்ஸ் காட்டணும். வந்து இதுல பிளாக் ஸ்டோன், அதே பிளாக் ஸ்டோன், அதே டிசைன்ல இருக்கு.
ஆமா, எஸ், ஒவ்வொரு வித்தியாசமான கலர்ல வருமாண்ணா.
ஆனா ஒன்றும் ஒரு கலர் வரும் என்ன? ஓகே. இது வந்து இதுவும் எக்ஸல் மீடியம் அந்த சைஸ்ல வரும் என்ன?
ஆமாண்ணா. இது இந்த ஸ்டார்ட் சைஸ் வந்து லார்ஜ், XL, double XL அண்ணா, 4 சைஸ்.
டபுள் எக்ஸல் வரும். ஓகே. நிறைய பேர் யோசிப்பினோம் வேற சைஸ்கள் இருக்கான்னு யோசிச்சு வந்துருப்பினோம்
சைஸ் ஃபுல்லாக இருக்கண்ணா. நேரடியாக வந்து பார்த்துடுவோம்.
பார்த்துருக்கோம்.
நல்ல கலர்கள், நல்ல டிசைன்கள் எல்லாம்.
இதுல வந்து நாங்க ஒரு சல்வார் மட்டும் ஓப்பன் பண்ணி காட்டினாங்க, மிச்சம் எல்லாம் ஒரே கலர்ஸ்ன்றதுல அதில் ஓப்பன் பண்ணல, அப்படியே காட்டினாங்க.
எஸ், ஓப்பன் பண்ணி காட்டலாம். ஆமாண்ணா. அடுத்தது
இதுவும் சைட் ஓப்பன் சல்வாரா?
இதுவும் சைடு ஓப்பன் தானண்ணா.
இது வேற டிசைன் என்ன?
இது வேற டிசைன் அண்ணா.
ஒவ்வொன்றும் அந்த டிசைன்கள் நல்லா இருக்கு.
ஒரு புது புது டிசைன்களாக இருக்குமாண்ணா.
ஓகே. இங்க பாருங்க, இதுல வந்து இந்த சின்ன சின்ன அந்த முத்து, அந்த நெட்டு நெட்டு முத்துகள் வச்ச மாதிரி.
இது இருக்கும். ஆமாண்ணா. இதில் ஸ்பெஷல் என்னன்னா வடிவான ஒரு பர்பிளிஸ் மஜந்தா, ஒரு லெவண்டர் பர்பிளுக்குன்னா கிளாஸ் ஸ்டோன் ஒர்க் பண்ணி என்ன உங்களுக்கு அப்படியே முத்தால கலர் முத்து ஒர்க் பண்ணி கிளாஸ் ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருப்பீங்கன்னா
முத்த அந்த திக்கி திக்கா கிடைக்க கிடைக்க இந்த முத்து ஒர்க் இருக்கு என்ன?
சின்ன சின்ன டிசைன்ஸஸ் வருமாண்ணா.
சின்ன சின்ன டிசைன்ஸ் இருக்கு.
இது இந்த கட்டிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா பொடி ஆல்ட்ரேஷன் பண்ண வேண்டிய தேவைப்பாடுகள் இல்லைன்னா அப்படியே நீட் கட்டிங்காக இருக்கும்.
ஓகே.
அப்படியே நீங்கள் கொண்டு போய் வேர் பண்ண வேண்டியதான். பொடி ஆல்ட்ரேஷன் பண்ணணும், சைட் ஸ்லீம் பண்ணணும்ன்ற தேவைப்பாடுகள் வாழ்க்கையில வராதுங்கன்ற ட்ரெஸ்ஸஸ்க்குன்னா அப்படியே நீங்கள் கொண்டு போய் போடலாம்.
அந்த இல்லை மற்ற வந்துன்னா இப்போ அந்த ஒரு உடுப்பு கடை என்னன்னா கூட ஆட்கள் கேட்கறது. இப்போ இதை தோச்சு பாவிக்கிற அந்த விஷயம் இருக்கு,
ஆமாண்ணா. இது இவ்வளோ குவாலிட்டியான ட்ரெஸ்ஸஸை நாங்கள் காட்டுறதுக்குரிய காரணம் என்னன்னா நீங்க வடிவா வாஷ் பண்ணி பாவீங்க, மெஷின் வாஷ் வேண்டாம். இந்த ஸ்டோன் ஒர்க் இதுகளுக்கு வந்து பிஞ்சு போடும்.
எல்லாம் பிஞ்சு போயிடும் என்ன?
நீங்கள் ஹேண்ட் கையால செம்பு போட்டு வடிவா துவச்சு பாவிக்கலாம் அண்ணா.
ஸோ
எங்க கடையில் டொப்புக்கும் சரி சல்வாருக்கும் சரி, இந்த வீடியோ பார்க்குற கஸ்டமர்கிட்ட சொல்ல விரும்புகிறோம், புது கஸ்டமராக இருந்தால் பழமையான கஸ்டமர் சொல்ல தேவையில்லை. மெட்டீரியல் வைஸ் வந்து தரமா இருக்கும் அண்ணா, கூட நாளைக்கு பாவிக்கும்.
தரமா இருக்கு.
உங்க கஸ்டமரே வந்து சொல்றவே இல்லைன்னா உங்கள் கடை
ம். இன்னொரு விஷயம் என்ன சொல்லணும்னா, இப்போ நிறைய பேர் இருந்தால் துவைச்சு போட்டு அப்படியே வந்து வெயிலுக்கு காய போடுறது, அந்த வெயிலுக்கெல்லாம் மங்கிடும். ஏன்னா இப்போ உடுப்புகள் வந்து புலவரமா எடுத்து போட்டு காய போடணுமா, அப்பதான் அந்த பின்பக்கம் வெயில் பட்டு காயும், அது மங்கினாலும் தெரியாது எங்களுக்கு.
ஆமாம் ஆமாம் காயம் தெரியாது. அதாவது இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டாங்கன்னா, இந்த மாதிரியான சல்வார்கள் வந்தேன்னா நைட் டைம் கழுவுறது நல்ல பண்ணா கொஞ்சம் காத்துக்கு கொஞ்சம் உணர்ந்து மார்னிங் டைம்ல ஓரளவு சூடு வரும்போது நார்மலா பிரபலம் போட்டு தண்ணும் போது லாங் பீரியட் ட்ரெஸ் பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கும் அண்ணா.
காத்துக்கு காயறது நல்லா இருக்கும். ம். ஓகே. நாங்கள் கொண்டே நல்லா வெயிலுக்கு போட்டுருவோம், அந்த வெயிலுக்கு அப்படியே வெளிரி போய் வேற உடுப்பு அப்படியே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே, இதுல வந்து நிறைய கலர்ஸ் வருது தானே?
நீங்கள் பாதி நல்ல செலெக்ஷன் எடுத்துட்டு போய் நீங்கள் உங்களோட கையிலையும் தான் இருக்குது, பாவனை கூடுதலான காலங்கள் பாவிக்கிறது.
அதான். ஓகே.
எஸ், ஓகே.
இப்போ இதில் வந்து இந்த கலர் மட்டும் மஞ்சள் கலர் என்ன?
லெமன் கிரீன் அண்ணா, ஒலிவ் அதாவது பிஸ்தா கிரீன், லெவண்டர் பர்பிள், இதெல்லாமே ஒரு புதுவிதமான கலர் சார்ட் அண்ணா.
கலர்ஸ் இருக்கு.
நாங்கள் அண்மை காலமாக காட்டின வீடியோக்கள் எல்லாமே மஸ்டர்ட், மஜந்தா, மெரூன் அப்படியான கலர் சார்ட் காட்டினோம்.
ம்.
இந்த முறை காட்டுற கலர் சார்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் இந்த இங்கிலீஷ் கலர்னு சொல்லக்கூடிய கலர் சார்ட் காட்டாத வீடியோக்கள் ஷல்வாஸ்களாக இருக்கு.
இது மற்ற வந்து இந்த உடுப்பு போன வீடியோல நாங்கள் காட்டவும் இல்லை, வேற உடுப்பு. இது வந்து அடுத்த சைட் ஓபன் சல்வார், அடுத்த டிசைன் என்ன
அடுத்த சார்ட் ஓப்பன் சொல்வாருன்னா இதுல நிறைய டிசைன்ஸ் இருக்கு. டைம் போதாது அப்படின்றதுக்காக ஒரு 5 டிசைன் டு 4 டிசைன் தான் காட்டியிருக்கிறோம்.
குறிப்பிட்டதை காட்டுறோம். ஓகே.
கஸ்டமர்ஸ் நேரடியாக வந்து பார்த்துடுங்க. சைடு ஓப்பன் ஷல்வார் எல்லாம் நல்ல வித்தியாசமான ஷல்வார்கள் எங்கள்கிட்ட பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
சல்வார்.
சைடு ஓப்பன் ஆரம்ப விலை கிட்டத்தட்ட உங்களுக்கு 6000ல இருந்து 6000 ரூபாயில இருந்து ஒரு 13,000 14,000 ரூபாய் வரைக்கும் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம். வேற இப்போ வந்து நீங்கள் discount டை கழிச்சு சொல்றீங்களா இல்லாமல் சொல்றீங்களா?
discount கழிச்சு தானே 6000ன்றதான் ஆரம்ப விலை எங்கள்கிட்ட.
கழிச்சு தான் சொல்றீங்க. ஓகே.
என்னன்னா நாங்கள் இதுல மெட்டீரியல் வைஸ் நல்ல மெட்டீரியல் தானே கொடுக்குறோம்.
நல்ல மேடம்.
ஒரு வாஷ் பண்ணிட்டு வெளியிடுச்சுன்னா திருப்பி அது கம்ப்ளைண்ட் வரும் பண்ணுறதுக்காக நல்ல டெக்ஸ்சர், நல்ல குவாலிட்டி 6000ல இருந்து ஒரு 13,000 14,000 ரூபாய் வரைக்குமான நல்ல சல்வார்கள் நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம். ஓகே. சல்வார் நாங்கள் நிறைய காட்டுறதால வந்து ஒரு ப்ரைஸ் ரேஞ்சை சொல்லியிருக்கோம் என்ன?
சரி ஓப்பன். ஆமாம் ஆமாம். ஏன்னா நிறைய கொஞ்சம் அடிக்கடி நிறைய காட்டுறபடியா லெவலான பட்ஜெட் ப்ரைஸ் சொல்லியிருக்கோம்.
ம். ஓகே. இதுலேயே பார்த்து வேண்டாம்.
சரி,
இப்போ ஒரு கலர் நாங்கள் விரிச்சு காட்டினாங்களா அப்படி அங்கே நிறைய கலர்ஸும் இருக்குண்ணே.
நிறைய கலர் சார்ட் இருக்கண்ணா. அப்படி இதுல என்ன இவ்வளவு தான் கலர் அண்ணா, 1 2 3 4 கலர் தான் அண்ணா.
இதில் எத்தனை கலர் வரைக்கும் வரும்? ஓகே.
சைஸ் பார்த்தீங்கன்னா லார்ஜ், XL, XXL வரைக்கும் இருக்கும்.
வரைக்கும் வரும்.
எஸ்.
ஓகே.
இப்போ நீங்கள் பெரிய ஆட்கள் யோசிக்கலாம், பெரிய சைஸ்காரர். இப்போ நாங்கள் 3X 2XLக்கு மேலே 3XL 4XL 5XL 6XL தேவையான ஆட்களுக்கும் சைடு ஓப்பனில் வித்தியாசமான சல்வார்கள் எங்கள்கிட்ட பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
ம். வித்தியாசமா. ஓகே ஓகே.
அதுல நான் அடுத்ததான் நான் அந்த சல்வார்களை காட்டுறேன்.
காட்டி விடுவோம். ஓகே. அடுத்த சல்வார் என்ன?
அடுத்த சல்வார், எஸ்,
ஒன்று நல்ல ஒரு வித்தியாசமான டிசைன்களில் வருதானே.
வித்தியாசமான டிசைன்ஸ். ஆமாம்,
இது என்ன மாதிரினா இதுல வந்து முத்து ஒர்க் இல்லை, இது சும்மா நார்மல் ஒர்க் என்ன?
இது ஒன்லி த்ரெட் ஒர்க், ஃபுல்லாகவே Thread work.
Thread work.
ஆனால் எந்த ஸ்டோன் ஒர்க்குமே வராது.
ஓகே.
ஷோல்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு யூனிக்கான ஷோல் அண்ணா, சூப்பராக இருக்கும் ஷோல்.
ஓகே. இதுல அந்த கேர ஃபுல் பார்டருக்கு ஒரு த்ரெட் ஒர்க் கொடுத்து பண்ணிருக்காங்க.
ஆமாம் அண்ணா, எஸ், வித்தியாசமாக இருக்கும். பாருங்க
ஓகே.
எப்படி வருமாண்ணா இது.
இதுலயும் கலர்ஸ் கலெக்ஷன் இருக்கு என்ன?
இதுல 3 கலர் வருமாண்ணா. ஒன்று டார்க் ப்ளூ, மெரூன், அடுத்தது பார்த்தீங்கன்னா dark purple.
Dark purple. Okay.
சரியா, 3 கலரும் வருது.
மூணு கலர் எல்லாமே ஒரே டிசைன்ல வரப்போகுது.
ஒரே டிசைன், வெவ்வேறு கலர்கள்.
வெவ்வேறு கலர்
இதுலையும் large, XL, XXL size பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
double XL சைஸ்ல இருக்கு. ஓகே.
இப்போ பிக் சைஸ் பார்ப்போம்.
ம்.
பிக் சைஸ்காரர் யோசிக்க போயினா தங்களுக்கு ஒரு டிசைன் காட்டியிருக்காரு அப்படின்ட்டு இல்லை. இதுல எங்கள்கிட்ட வந்து குறைஞ்சது 10 டிசைன் 15 டிசைன் குறையாம இருக்குமாண்ணா.
நிறைய இருக்குன்னு.
நான் ஒன்றை மட்டும் நான் இந்த வீடியோல காட்டுறேன்.
ஆ ஓகே, காட்டுறேன்.
சரி,
ஓகே, பிக் சைஸ் என்ன சைஸ் வரும்?
ஆரம்ப சைஸ் 3XL, 4XL, 5XL வரைக்கும் வருமாண்ணா.
ஆ, இது 4XL என்ன?
இது 4 அண்ணா.
4XL. Okay. இதில் வந்து ஒரு இது மட்டும் பிக் சைஸ்ல இருந்து ஒன்றை மட்டும் காட்டுறோம்.
இது ஆனால் நிறைய டிசைன்ஸ் இருக்காண்ணா.
நிறைய டிசைன்ஸ் இருக்கு. நீங்கள் வந்து இங்கே வந்து நேராக வந்து பார்க்கலாம்.
வீடியோ நீளும் அப்படின்றதுக்காக வந்து நேரடியாக பார்த்து பெற்றுக்கொள்ளுங்க.
ம்
ரைட், இது ஷோல், இது பிஜாமா.
ஓகே.
நீங்கள் உடம்பு சைஸ் பார்த்தீங்கன்னா இப்படி வரும்.
ஆ ஓகே,
சரி, பிளெயினாக வந்து சிம்பிளாக நல்ல வடிவாக இருக்குமாண்ணா.
நல்ல முயல ஒரு டிசைன் உண்டு. அப்படியே நார்மல் பிளேன்.
ஷோலை வந்து நல்லா கொஞ்சம் ஒர்க்காக கொடுத்துருக்கீங்கன்னா
ஓகே, இதுலேயே வந்து வேறு வேறு கலர்ஸ் இருக்குண்ணே. அதே மாதிரி பச்சை, இது ஊதா, இது பர்பிள், இது வந்து கொஞ்சம் டார்க் நீலம்.
நல்ல கலர் சார்ட். ஊதா, பர்பிள், டார்க் நீலம், கருநீலம், கருநீலம்.
ஓகே
ரைட், ஓகே
ஓகே, நாங்கள் இப்போ சல்வார் பார்த்துட்டோம். அடுத்தா வந்து டாப்ஸ் பார்க்க போகிறோம். என்ன?
ஓகே, டாப்ஸஸ் பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் வேர் டாப்ஸஸாக இருக்கும் மேடம்.
ஓகே, பர்த்டே ஃபங்க்ஷனு கிடைக்க கிடைக்க முத்து இருக்கு.
நீங்கள் கோயில், பர்த்டே ஃபங்க்ஷன் அப்படியான ஃபங்க்ஷன்களுக்கு போடக்கூடிய மாதிரி இருக்கும் மேடம்.
மேலே ஒரு ஒர்க், கீழே ஒரு ஒர்க் இருக்கு.
சின்ன சின்ன த்ரெட் ஒர்க்ஸ் வருமாண்ணா.
என்ன?
பார்டர் கொஞ்சம் வித்தியாசமாக வரும், கையிலேயும் ஒர்க் வருமாண்ணா.
இந்த கையிலையும் ஒர்க் இருக்கு. என்ன? இதே ஃபுல் கை என்ன?
இது 3 குவார்டர் முக்கால் கை.
ஆ, முக்கால் கை.
ஆமாம், இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான கலர் சார்ட் இருக்காண்ணா.
ஓகே,
அதில் எல்லாமே
இதில் வந்து எத்தனை கலர்ஸ் வரும்? பொதுவாக சொல்ல போனால் 4-5 கலர்ஸ் வரும்.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 கலர் வருமாண்ணா.
இது நாங்கள் ஒவ்வொரு கலர்ஸையும் எடுத்து வச்சு காட்டுவோம். என்ன?
ஆமாண்ணா.
இன்னும் வந்து இப்போ அந்த வீடியோவில் கேட்க நிறைய கலைச்சி போட்டு
இல்லை இல்லை, பிரச்சனை இல்லை, நான் பாருங்க.
எல்லாமே அந்த விரிச்சி காட்டை வந்து கலைஞ்சிட்டு அப்புறம் மடிச்சு வைக்கணும்.
ஆமாம், புர்கா தானே நான் இப்போ பார்க்குற கஸ்டமருக்கும் ஒரு பூரணமாக இருக்குமென்றோன்னா.
அது இதாக இருக்கும். இப்போ நாங்கள் பேக்கெட்டோட காட்டைக்கு வந்து அதில் உண்மையான கலர்ஸ் தெரியாது.
எஸ், கலர்கள் தெரியாது. ஸோ அதான் எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணி வச்சு காட்டுறோம்.
இப்படி காட்டைக்கு ஓகே இருக்கும். இது என்ன சைஸ்ல இருந்து வரும்ண்ணா?
இந்த ஆமாண்ணா, மீடியம் சைஸ்ல இருந்து 4XL size வரைக்கும் வருதுண்ணா.
4XL வரைக்கும் வரும்.
இது பார்த்தீங்கன்னு சொன்னா 2000ல இருந்து எங்கள்கிட்ட இந்த டாப் இல்லை, இது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவான டாப்.
ம்
எங்கள்கிட்ட 2000ல இருந்தான்னா 4000, 4500 வரைக்கும் டாப்புகள் இருக்காண்ணா.
ஓகே, வரும். இப்போ இது நாங்கள் discount ப்ரைஸை கழிச்சு தான் சொல்கிறோம்.
எல்லாம் ஆமாம்ண்ணா. இப்போ என்னன்னா நீங்கள் பார்க்குற கஸ்டமர்ஸ் ஒவ்வொன்றுக்கும் விலை சொல்லி காட்டுறதுக்கு டைம் இருக்காதுன்றபடியே கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக காட்டுறோம்.
ஃபாஸ்ட்டாக காட்டுறோம். இல்லை, நிறைய உடுப்பு காட்ட வேண்டியிருக்கு.
வந்து பாருங்க.
இப்போ ஆன்லைன் விலை விலை எனக்கு இதாக இருக்குது.
எஸ், சொல்லி இதை சொல்கிறோம்.
அந்த ரேஞ்சை சொல்கிறோம். இந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்குது
எல்லா டாப்புக்குமே 10%ல இருந்து 35% வரைக்கும் கட்டாயம் discount தருவோம். சரி, ஓகே.
discount இருக்கும். அதில் வந்து நாங்கள் இப்போ சொல்கிற விலையும் discount கழிச்சு தான் சொல்கிறோம். அதில் 2000 வந்து இந்த திருப்பி discount கேட்கக்கூடாது.
ஆமாம், discount கேளாதீங்க, என்ன வராது.
discount கழிச்சு தான் சொல்கிறோம்.
discount கழிச்சு 2000ல இருந்து உங்களுக்கு நாங்கள் 3500, 4000, 4500 வரைக்கும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
4000. ஓகே ஓகே.
ரைட், ஓகே ஓகே.
இப்போ அடுத்த டிசைன் என்ன?
அடுத்த டிசைன் என்ன, இது எல்லாமே லைட் சார்ட். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா லைட் ப்ளூ, எல்லாமே த்ரெட் ஒர்க் அண்ணா, எல்லாமே த்ரெட் ஒர்க்.
இது என்ன நூல் ஒர்க் தானே என்ன?
இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு லைட் ப்ளூ, பீச் கலர், பிஸ்தா கிரீன், லெவண்டர் பர்பிள் அப்படியான கலர் சார்ட் வருமாண்ணா. ஒரு டொப்பை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதில்
ஓகே,
இது இந்த ஆரம்ப சைஸ் மீடியத்தில் இருந்தான்னா large, XL, double XL, 3XL, 4XL வரைக்கும் வருமாண்ணா.
Double XL. Okay okay.
Cutting level பார்த்தீங்கன்னா பாடி ஆல்ட்ரேஷன் பண்ண வேண்டிய தேவைப்பாடுகள் இல்லை. அப்படியே கொண்டு போய் ஒரு மீடியம் சைஸ்ன்னு சொன்னீங்கன்னா நல்ல சின்னாக்கள் கூட எந்த விதமான பாடி ஆல்ட்ரேஷனும் பண்ணாமல் அப்படியே போட்டுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
போடக்கூடாது இருக்கு. ஓகே,
நல்ல நீட் கட்டிங் அண்ணா எங்கண்ட.
சரி.
அதாவது கலர்களும் பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நல்ல புது புது கலர் சார்ட் வரும்.
ஒவ்வொரு கலர்ஸும் இருக்கு. அந்த இப்போ நாங்கள் இப்படி பார்க்க ஓகே ஆகி இப்போ நாங்கள் ஒரு போட்டு பார்க்க வந்து இன்னும் ஒரு நல்ல ஒரு வித்தியாசம் ஸ்பெஷலாக இருக்கு.
ஸ்பெஷலாக இருக்கும் அண்ணா டாப். ஒரு வாட்டி வந்து செக் பண்ணி பாருங்க டாப்ஸஸ். லைஃப் லாங் டாப்புக்காகவே தேடி வருவீங்க.
நிறைய நிறைய இதுகள் இருக்கு. இங்கெல்லாம் நிறைய அடுக்கி இருக்கு. இதெல்லாம் நாங்கள் எடுக்கல.
நிறைய டாப்ஸஸ் அண்ணா. எஸ் ஆமாண்ணா.
என்ன நிறைய டிசைன்களும் இருக்குது,
ஆனால் காட்டுறது இந்த சைஸ்கள் இதுலேயும் இருக்குது, காட்டாத டிசைன்களும் நிறையவே இருக்கும்.
டிசைன்களும் இருக்குது. வந்து அடுத்த இது எடுத்துட்டோம்.
ஆமாண்ணா.
இதுல வந்து அது இதுக்குமே ஒரு நூல் ஒர்க் தான். அந்த இந்த இதெல்லாம் ஒரு வித்தியாசமான டிசைன் இருக்கு.
ஃபுல்லாக த்ரெட் ஒர்க் அண்ணா.
என்ன?
ஆமாண்ணா. இது வந்து டார்க் சார்ட் அண்ணா.
டார்க் கலர்.
அது லைட் கலர் சார்ட், இது டார்க் கலர் சார்ட்.
ஓகே.
சரியா?
இதுக்கு அந்த இடைக்கிடைக்க மினுங்குதுல்ல அந்த
ஆமாண்ணா. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு கொஞ்சம் ட்ரெடிஷ்னல் லுக் அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
ட்ரெடிஷ்னல் லுக்
ஒரு பர்த்டே, ஒரு கோயில், இல்லைன்னா ஒரு சாமத்தியோட பின்னேற மாதிரி அந்த அப்படியே இதுகளுக்கு போடுறதுக்கே ஓகேயா இருக்குமாண்ணா.
கோயில் அதெல்லாம்.
நல்ல வடிவா இருக்குமாண்ணா.
ஓகே.
டாப்
ஃபுல்லாகவே வந்து இந்த நல்ல ஒர்க்கு நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்குமாண்ணா. நல்ல வடிவா இருக்கும்.
இதுலேயே வந்து நிறைய கலர்ஸ் இருக்கு. என்ன எத்தனை கலர்ஸ்? 4 கலர்ஸ் வருது. என்ன கலர்ஸ்ல இருக்குது.
இது 4 கலர் வருமாண்ணா. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான கலர் சார்ட்டுகளாக இருக்கு.
Okay
right, okay, Right.
okay. இப்போ வந்து அது அடுத்த டாப் என்ன, அடுத்த டிசைன் என்ன?
அடுத்த டாப் பண்ணா இது லினன் த்ரெட் மெட்டீரியல்னு சொல்லக்கூடிய மெட்டீரியல்னா லினன் மெட்டீரியல், காட்டன் டெக்ஸ்சர், ஃபுல்லாக த்ரெட் ஒர்க் அண்ணா.
ஓகே, ஃபுல்லாக த்ரெட் ஒர்க். ஓகே.
பிரமாதமாக இருக்கும். கட்டிங் எல்லாமே ஷேப், பாடி ஷேப் நல்லா இருக்குமாண்ணா.
நல்ல நல்ல இதாக இருக்கு. இதுலேயே வந்து வேற வேற அந்த டிசைன், அந்த இந்த பூ கலரும் வேற வேற வருது.
கலர் டிசைன் சேம், கலர்கள் மட்டும் மாறி மாறி வருமாண்ணா.
அதுக்கேற்ற மாதிரி மேட்சிங்கா மாறி மாறி வருது. இது என்ன ரேட்டுக்கு வரும்? 2000லேருந்து 4500க்குள்ள வரும்.
4-5 ரூபாய்க்குள்ள மாதிரி வருமாண்ணா. ஓகே, அடுத்த டாப்.
இது என்ன டாப் என்ன?
இதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா கொஞ்சம் ட்ரெடிஷ்னல் லுக்கான டாப் தானேண்ணா.
சரி சரி.
அருமையான கட்டிங் அண்ணா, சூப்பராக இருக்கும் கலர் சார்ட்.
நல்ல இது வித்தியாசமான இதாக இருக்கு. என்ன மேலே ஒரு அந்த சுருக்கு வச்ச மாதிரி இது, கீழே பிளேனா சின்ன டிசைன் பிரிண்ட் பண்ணிருக்கு.
ஆமாம், சின்னதாக ஒரு டிசைன் பெயிண்ட் பண்ணியிருக்கிறேன், ஒரு வித்தியாசமான டிசைன் பெயிண்ட் பண்ணியிருக்கிறேன். அப்படியே பார்த்தீங்கன்னா கட்டிங் ஷேப் வந்து சூப்பராக இருக்கும். இது மீடியத்தில் இருந்தேன்னா XXL size வரைக்கும் வருமாண்ணா.
ஆனா இதுல நிறைய கலர் கலெக்ஷன் இருக்கு என்ன?
ஸ்பெஷலான கலர் சார்ட் அண்ணா. உண்டையும் உண்டு. இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற கஸ்டமர்ஸ் ஒரு சின்ன ஒரு குழப்ப நிலைக்கு தள்ளப்படுவாங்க. என்னன்னா இதுல எந்த கலர் எடுக்கிறதுன்றதே ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்ப நிலையா இருக்கும். எல்லாமே ஒரு அருமையான கலர்கள் தான், அருமையான கலர் தான், சூப்பரா இருக்கும் கலர் சார்ட்.
இதெல்லாம் நல்ல கலரா இருக்கு. ஓகே, இது வந்து நாங்க இங்க வந்து சூஸ் பண்ணி எடுக்கலாம், எந்த கலர் தேவைன்னு பார்த்துருக்கலாம்.
ஓகே, என்ன கலர் தேவையோ பார்த்து வடிவா பார்த்துடுங்க.
இப்போ நாங்க அடுத்த டாப்புக்கு வந்துட்டோம். இது என்ன டாப்னா?
இது கொஞ்சம் ஃபார்மல் டாப் பண்ணா, ஃபார்முலா சிம்பிள் டிசைன் சொல்லலாம்.
ஃபார்மலா ஒரு சின்ன சிம்பிள் டிசைன் சொல்லலாம் என்ன?
இது ஃபார்முலா நீங்கள் கேஷுவலாக நீங்கள் வெளியில போடுறதுக்கே போடலாம்.
ஓகே,
நல்ல டெக்ஸ்சர், நல்ல சாஃப்டான டெக்ஸ்சர். தொட்டு பாருங்க, நல்ல சாஃப்டா இருக்கும்.
நல்ல ஒரு சாஃப்ட்டும் நல்ல இதா இருக்கு.
சின்னதாக ஒரு எஸ் போமண்ணா.
சிம்பிளா ஒரு டிசைன், சின்ன ஒரு மடிப்பு மாதிரி வச்சு மேல ஒரு 4 முத்து வச்சிருக்கு.
மற்றது ஹை நெக், சின்னதாக கோலர் வச்ச மாதிரி இருக்கும் டாப்.
ஓகே.
நல்ல வடிவா இருக்கும். இந்த கட்டிங்கெல்லாம் நல்ல பிரமாதமா இருக்குமாண்ணா.
இதுல எத்தனை கலர்ஸ் வரும்ண்ணா?
இதுல என்ன உங்களுக்கு 2 4 6 7 டாப், 7 கலர், 8 கலர் வருதுண்ணா.
8 கலர் வருது. ஓகே, 8 கலர் நான் இப்போ மேலோட்டமா காட்டுறேன்.
8 கலருமே பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான கலர் சார்ட்டா இருக்கும். சூப்பரா இருக்கும் Colour chart.
ஓகே ஓகே.
Okay,
இப்போ இது என்ன வந்து என்ன ப்ரைஸ் ரேட்டுக்கு வரும்ண்ணா?
இது வந்து 3000ல இருந்தா 2500ல இருந்தானா 3500க்குள்ள மாதிரி வருமாண்ணா.
அதுக்குள்ள வரும்.
ஆமாம், இதுல நார்மலும் இருக்கு, இல்ல கூடிய டாப்பும் இருக்கு.
விலை கூட இருக்கு. ஓகே. இங்கால வந்து இங்காலையும் நிறைய டாப்ஸ் எடுத்து வச்சுக்கிறோம்.
ஆமாம், இது வந்து ஜீன்ஸ் வேர் டாப் அண்ணா.
இது என்ன மாதிரிண்ணா? ஜீன்ஸ்
ஷார்ட் டாப்ஸ்,
அது ஷோர்ட்டாக இருக்குமே.
ஷார்ட்டாக இருக்கும். ஜீன்ஸுக்கு போடக்கூடிய மாதிரி என்ன jeans item, palazzo pant, bomb pant அதுகளுக்கு போடக்கூடிய மாதிரி.
okay ஓகே. சிம்பிளாக ஒரு பிரிண்ட் டிசைன் போட்டிருக்கேனே.
நான் ஆமாண்ணா, இப்படி வரும். இது ஒரு டிசைன். இதுல உங்களுக்கு அங்க இருக்கக்கூடிய அந்த 1 2 3 4 5 கலரும் வரும்.
இந்த இவ்வளோ வரும் என்ன?
இந்த அளவும் வரும். அதுல வந்த கலர் சார்ட் இது வந்து ஸ்டோன் வேரோட இப்படி வருது.
ஓகே. இங்கால இது கொஞ்சம் வித்தியாசமான டிசைன். அது வந்து பட்டின் வச்ச மாதிரி இருக்குது. இது வந்து ஸ்டோன் வச்ச.
இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். இதுலயும் வந்து உங்களுக்கு 4 கலர் வரும்.
4 கலர்ஸ் இருக்கு. ஓகே.
ரைட்.
இது வந்து இந்த 4 கலர்ஸும் இருக்க வரும். இதுவும் அந்த ரேட்டுக்கு தான் வரும். என்ன ப்ரைஸ் ரேட்?
ஓமாண்ணா, ஒரு 2000 இருந்து 3000க்குள்ள வருமாண்ணா.
ஓகே ஓகே. நாங்கள் சல்வார் அதெல்லாம் பார்த்தாங்க, டொப் எல்லாம் பார்த்தாங்க. அதுக்கு வந்து அப்படியே வேட்டி பார்க்க போகிறோம். இந்த வேட்டி என்ன பிராண்ட் வேட்டி என்ன?
ஆமா, மனம் இது வந்துன்னா மணமகன் வேட்டின்னு சொல்றது அண்ணா. இது எவ்வளவுமே மணமகனுக்குரிய லேட்டஸ்டான வேட்டிஸ்.
ஓகே வேட்டி.
இப்போ ரீசெண்டாக நடக்கக்கூடிய வெட்டிங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பியூர் வேஷ்டி இந்த வேட்டியை விரும்பி அடிக்கணும்ண்ணா.
ம்
இப்போ இது என்ஃப்ரோட்ஸ் வேட்டி அப்படின்னு என்ஃப்ரோஸ் வேட்டின்னு சொல்லக்கூடிய வேட்டி என்ன ஒரு வகையான வேட்டி டிசைன் ஒன்று போட்டு வருமாண்ணா.
ஓகே. வேட்டிலே ஒரு சின்ன டிசைன் போட்டோமே என்ன?
இது சாஃப்ட் சில்க் பட்டுண்ணா,
சோப் சில்க் பட்டு.
சாஃப்ட் சில்க் பட்டு வேட்டி.
என்ன விலை வரும் அண்ணா அது?
இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இது 22,500 போட்ட விலையாண்ணா.
ஓகே.
இது கஸ்டமர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே 35% டிஸ்கவுண்டோட பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
discount ஓகே. வேட்டிலேயும் இப்போ வித்தியாசம் வித்தியாசமாக வந்துட்டேனே,
இதுல வந்தோன்னா போர்டர் அகலங்கள் கூட கூட விலைகளும் வித்தியாசம் வரும்.
வித்தியாசம் வரும். இதில் போக போக அகலம் கூடுதானே,
இதுல ஸ்பெஷலா வந்து இதுல டிசைன்களும் பாடி பிரிண்ட்கள் ஒன்று ஒன்று வித்தியாசமான டிசைன்களா இருக்கும்.
மாறி மாறி வருது. ஓகே.
சரி,
இதில் அந்த டிசைன், அந்த போர்டன் டிசைனும் மாறுது, பொடியின் இதுவும் மாறிக்கொண்டு இருக்குது.
மாறிக்கொண்டே இருக்கும்.
ஓகே. இதெல்லாம் அதே ப்ரைஸில் வரும் என்ன?
ஒரே விலைக்குள்ள வருமானா.
ஓகே
இது ஒரு வகையான வேட்டி. அடுத்து நான் காட்ட போறது ஒரிஜினல் பியூர் காஞ்சிபுர வேட்டி அண்ணா.
ஓகே.
இப்போ எல்லாரும் யோசிப்பேன், காஞ்சிபுரம் பட்டு சாரி இருக்கிற மாதிரி காஞ்சிபுரத்துல பியூர் வேட்டி இருக்குதுன்றது தெரியும். எங்க எடுக்கலாம்னு யோசிப்பேன்னா யுவனி டெக்ஸ்ல எடுக்கலாம். ஒரிஜினல் பியூர் சில்க் வேஷ்டி, ஒரிஜினல் சில்க் மார்க் ட்ரெக்கோடையே எடுக்கலாம்.
Okay.
Right, original silk mark ட்ரெக்கோடையே original pure Kanchipuram வேட்டி எங்கள்கிட்ட பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
Original price
இப்போ நீங்க அந்த வேட்டியை பார்த்ததுக்கும் இந்த வேட்டியை பார்த்ததுக்குமான வித்தியாசம் என்னன்னா, தூக்கி பார்த்தீங்கன்னா தெரியும்.
இதுக்கு மிச்சம்
8 3 சால்வையோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா சும்மா பேப்பர் மாதிரி இருக்குமாண்ணா, அவ்வளோ குவாலிட்டியா இருக்கக்கூடிய இதாக இருக்குமாண்ணா.
என்ன வெயிட்டே இல்லை, பேப்பர் மாதிரி இருக்குது. ம் நல்லா சாஃப்டாகவும் நல்ல இதாகவும் இருக்குது.
எஸ், பார்டர் சைஸுகள் அகலங்கள் கூட கூட வித்தியாசங்களாக மாறிக்கொண்டே போய் கொண்டிருக்கும்.
ஓகே.
இதுல எங்கள்ட்ட பிக் பார்டர் 150 பார்டர் வரைக்கும் பார்டர் இருக்கு. பார்டர் அகலம் 150 வரைக்கும் வரும்.
ஓகே. என்ன விலை வரும் இப்போ பேசிக் அது?
பார்த்தீங்கன்னாலே தெரியும். இது என்ன பேசிக் விலை வந்தோன்னா 25,000 ஸ்டார்ட் அப் இல்லையானா 1.20 வரைக்கும் வெட்டி இருக்காண்ணா.
25,000, 1,20,000 வரைக்கும்
கஸ்டமர் யோசிக்க கூடும், என்ன 1.20க்கெல்லாம் வெட்டியா அப்படின்ட்டு. இல்லை, ஒரிஜினல் சில்க் மார்க் குவாலிட்டி வேட்டிஸ் 1.20 வரைக்கும் வரும்.
நல்ல நல்ல விலை வரும்.
பெஸ்ட் குவாலிட்டிஸ்ல இருக்கு.
ஓகே, நடந்தது மெயினாக ராம்ராஜ் வேஸ்ட்டுக்கு வந்துடுவோம். ரைட்டா?
ராம்ராஜ் என்ன?
ஓகே, இப்போ சில கஸ்டமர்ஸ் என்னன்னா யுவனி டெக்ஸ்டைல் ராம்ராஜ் இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். இருக்கு, ஷூராக இருக்கு.
ராம்ராஜ் இருக்கு,
ராம்ராஜ் ஒரிஜினல் ராம்ராஜ் செய்கிறோம்.
ஒரிஜினல் ராம்ராஜ். நல்ல அந்த வெள்ளை கலர் நல்ல இதை அடிக்குதுன்னு
ஆமாண்ணா, ரைட். நீங்கள் பார்த்தீங்கன்னா ராம்ராஜில் காட்டன் வேட்டி, பட்டு வேட்டி சகலதுமே செய்கிறோம். என்ன தேவையானாலும் வாங்குவோம்.
இதில் வந்து இந்த ராம்ராஜ்ல அந்த போர்டர்ஸ் மாறும். இந்த நம்ம ஷர்ட் எடுக்கிற ஷர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போர்டர்ஸும் கலர்ஸும் எடுக்கலாம்.
அகல போர்டர், மெல்லிய போர்டர் அப்படின்னு ரெண்டு இது வருதுன்னா, இது ஊசி முனை போர்டர்னா சின்ன போர்டர்.
சின்ன போர்டர்.
இது கூடுதலாக பார்த்தீங்கன்னா அப்பாக்கள் விரும்பி அடிப்பின இந்த சின்ன போர்டர்.
சின்ன. ஓகே.
பெரியாக்களுக்குரிய மல்டி போர்டர் எல்லா டிசைன்கள்லையுமே இருக்காங்க.
ஓகே.
ரைட்,
இதில் பார்த்தோம்னா இது நீல கலர் பார்டர் கொஞ்சம் பெருசு.
ஆமாம்,
இது கொஞ்சம் லைட்டாக பச்சை கலர் மாதிரி நல்லா பெருசு.
அகல போர்டர் சின்ன போர்டர்னு சொல்லி ஒவ்வொரு இதில் இருக்காங்க.
என்ன விலையில இருந்து பெருமண்ணா இது?
2500ல இருந்தேன்னா 3500 வரைக்கும் இருக்கானா வட்டி சேகல்கிட்ட.
ஓகே. இதுலேயே வந்து ராம்ராஜ்லேயே விலை கூடினா அப்படி இருக்கா?
இல்லை, ராம்ராஜ் கொமனா இதான் விலை.
இன்னும் கொம்மனான இல்லைண்ணே
இப்போ சில கடைக்காரர் சரியாக பிராண்டடுக்காக கூட குறையன்னு விற்கலாம். எங்ககிட்ட நீங்கள் 2500ல இருந்து 3500க்குள்ள எடுக்கலாம் வட்டிஸ்.
3000. ஓகே.
Right, okay.
இது என்ன வட்டினா?
இது கோல்டன் ஜெரி பார்டர்னா இப்போ மாப்பிள்ளைக்குரிய வட்டி தான் இதுவும். இப்படி தங்க கோல்ட் கலர்ல கேட்டு வரக்கூடிய கஸ்டமர்ஸும் இருக்கிறோம்னா இந்த கலர்லையும் பட்டு வட்டி இருக்கு.
ஓகே ஓகே. இது என்ன விலை வரும்?
இது வந்தன்னா ஒரு 14,500 அப்படி போட்டு தருவோம்ண்ணா.
14,500 வரும்.
இதுல உங்களுக்கு வேற வேற சின்ன போர்டர், அகல போர்டர், அதை விட பெரிய போர்டர்னு சொல்லி எல்லா வகையான போர்டர்களையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓகே, எல்லாமே இருக்கு.
ரைட்,
ஓகே. இங்கே வந்து பாக்ஸ் இருக்குண்ணா, வேட்டி பாக்ஸ் என்ன?
ஒரிஜினல் ராம்ராஜ் வேட்டி ஷர்ட்னா
இது வந்து என்ன எல்லாம் ஷர்ட் வேட்டி எல்லாம் சேர்ந்து வரும் என்ன?
இது அப்படி வெட்டிங் ஹோம் ஃபோன் சொல்லலாம். மாப்பிள்ளைக்குரிய ஹோம் ஃபோன் சொல்லலாம். பெல்ட் வரும், ஷர்ட் வரும், வேட்டி அண்ட் சால்வை பர்ஃப்யூம் இதோட செட் அப்படியே ஃபுல் பேக்கேஜாக வந்துடுமாண்ணா.
ஷர்ட் வரும், வேட்டி. ஓகே. இது என்ன விலை வர முடியும் பேக்கேஜா?
இது வந்தோன்னா நாங்கள் 22,500 வித்ததண்ணா. இப்போ டிஸ்கவுண்ட்டுக்காக 15,000 விற்கிறோமாண்ணா.
15,000. இப்போ இதில் வந்து இப்போ வெள்ளை இருக்குது, அதே மாதிரி ஹோஃபர் அதெல்லாம்
ஓகே, 15 கோஃபர் கலர் அவ்வளோ சகல கலர் சாடமாண்ணா. கிரே கலராக இருக்கலாம், கோஃபர் கலராக இருக்கலாம், லைட் கோல்டு, டார்க் கோல்டு, பட்டு வட்டி கலர், எல்லா கலரும் எடுக்கலாம்.
கிரே கலர் எல்லாமே எடுக்கலாம். ஓகே, இப்போ அந்த செட்டாக எடுத்துட்டு போகலாம். ஷர்ட் வேட்டி எல்லாம்.
செட்டாக வந்து நீங்கள் எடுத்துட்டு போகலாம். ஆமாம்,
ஓகே. இங்காலையும் ஒரு வேட்டி பாக்ஸ் இருக்கு, made in India.
ரைட். இதில் என்ன ஸ்பெஷல்னா டூ டோன் சொல்லி வருதுன்னா, இது என்ன ஸ்பெஷல் என்னன்னு கேட்டால் உங்களுக்கு மாப்பிள்ளை பிராண்டில் பட்டு வட்டி ஷர்ட்டும் ஒட்டிக்கோ கட்டிக்கோ வேட்டி அண்ட் ஷால்வையும் வருதுன்னா சால்வையோட செட்டாக வருது.
Okay okay
ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்போ சில பேர் என்ன யோசிப்பீங்கன்னா, ஒட்டிக்கோ கட்டிக்கோல பட்டு வட்டி ஷர்ட் இல்லையா மாப்பிள்ளைக்குன்னு கேட்பீங்க.
okay okay.
இப்போ நாங்கள் புதுசாக இந்த முறை கொண்டு வந்து வச்சிருக்கிறோம். வாங்கோ, ஒட்டிக்கோ கட்டிக்கோ ரெடிமேட் வேட்டி ரெடிமேட் சால்வையோட ஃபுல் செட்டாக வருதுண்ணா.
இந்த இது இருக்கு, ஃபுல் செட் இருக்கு. ஓகே,
ഇതിന്റെ விலையும் 18,500 வித்ததுன்னா இப்போ டிஸ்கவுண்ட்டுக்கு 14,000 போட்டு தருவோம்.
14,000.
14,000 ரூபா போட்டு தருவோம் ஃபுல் செட்.
சரி, ஓகே ஓகே ஓகே.
சரியா? ஓகே,
வந்து அண்ணா நிறைய இதெல்லாம் காட்டணும், சல்வார்கள் மற்ற டொப்புகள் வேட்டியெல்லாம் காட்டுனீங்க.
ஆமாம்
ஓகே, வந்து அண்ணா அந்த ஃபோன் நம்பர் அதில் கீழே கொடுத்துக்கொள்ள நீங்கள் வந்து இதெல்லாம் எவ்வளோ சுத்தி காட்டினதுக்கு அண்ணா மிகப்பெரிய நன்றி ஒன்று.
ஆமாம், நன்றி அண்ணா. ஓகே, thank you.
நன்றி நன்றி.
ஓகேண்ணா.
ஓகே, இந்த காணொலி பார்த்துருப்பீங்க, என்ன எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த காணொலி பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம என்ன சொல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கு, நீங்க பார்த்துட்டு வந்து வாங்கிக்கொள்ளலாம். ஓகே, அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.